அனைவருக்கும் வணக்கம். நான் ராமேஸ்வரம் டூருக்கு போனேன். அதை பற்றி தான் பதிவு பண்ணுறது அந்த வீடியோ. என்னென்னு கேட்டால் கரெக்டாக பிப்ரவரி 14 வெள்ளிக்கிழமை இரவு பிளான் பண்ணி டக்குன்னு கிளம்புறோம். ஸ்ட்ரெயிட்டாக ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரத்தில் அந்த பாம்பன் ஊராட்சி பிரம்பன வலசையில் கரெக்டாக 11 மணிக்கு ரெஸ்டாரண்ட் உலான்னு சொல்லிட்டு பேர். அங்கேயே நைட்டு தங்குறோம். நல்லா கடற்கரையை சுற்றி பார்க்கறது, ரெஸ்டாரண்ட் வெளியில் பார்க்குறது, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே எல்லாத்தையும் பார்க்கறது. அதுக்கப்புறம் காலையில் நல்லா சாப்பாடு, 4 இட்லி தோசை பூரி அது நல்லா சாப்பிட்டுப்புட்டு திருப்பி ராமர் அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக போய்க்கிருக்கோம். ராமர் பாலத்தை பார்க்குறோம். இங்கேருந்து புதுசாக கட்டின நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டின ரயில் தண்டவாளத்தை பார்த்து அருமையான காட்சி. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கடலில் இருந்த போட்டு, கடற்கரை, அப்புறம் போக்குவரத்து நல்லா நீளமாக இருந்தது அந்த சாலை ரெண்டு பக்கமும். அதுக்கப்புறம் ஒரு விசித்திர மீன் ஒன்று பார்த்தோம். தூண்டில் போட்டு எடுத்தாப்புல, அதையும் பார்த்தேன். சரி, நம்ம எதுக்கு வந்தோம்? சுவாமிகள் ராமேஸ்வர சுவாமிகள் கோயிலில் போய்ட்டு நீராடுறதுக்கு தான் மெயினாக போனது, சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணி போயாச்சு. அங்கே போகும்போது சரியான கூட்டம் கடலில், ஃபுல்லாக ஆள் அது இதுன்னு சரின்னு சொல்லிட்டு அங்கே நீட்டாக ஃபஸ்ட்டு கடல் வெளியில் குளிச்சு போட்டு, அதுக்கப்புறம் வெளியில் ஏறி வந்து பார்க்குறோம். ஒரு 4 ஆர்ச், அதாவது நுழைவாயில், 4லேயுமே ராமாயணத்தோட கதை அப்படியே இருக்குது வரிசையாக. அதில் எல்லாமே கற்பனை எல்லாமே நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கோயிலை பார்த்தோம், வெளி தோட்டத்தை போயிட்டு. அதுக்கப்புறம் போகும்போது பக்தர் நடந்து போகிற வழி, அவ்வளோ பெரிய அருமையான ஒரு கோயிலில் நடந்து போகிற ஒரு ஆஸ்பத்திரி சட்டை போட்டு வச்சுருந்தாங்க. அதில் நடந்து போயிட்டு நீராடி முடிச்சுட்டு பர்வதவர்த்தினி பார்வதி அம்மா சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கோயிலில் உள்ள ஒவ்வொரு தூணையும் பார்த்தோம். அந்த கோயிலில் இருந்தக்கூடிய சேதுபதி மன்னரோட எல்லா சிலைகளையுமே அதில் இருக்க கோயில்லையே. அதே போல் அந்த கோயிலை கட்டின முத்துராமலிங்க சேதுபதி அவரோட சிலையும் அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோயிலோட வெளிப்புற தோற்றத்தை பார்த்துட்டு, அதாவது அந்த கோபுரம் மிகப்பெரிய ஒரு கோபுரம் அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வண்டி ஒரு தனுஷ்கோடிக்குன்னு அங்கேயே போயாச்சு. அங்கேயே பார்த்தா சாலை ரெண்டு பக்கம் கற்கள் அருமையாக போட்டிருக்காங்க, மண் வராமல் இருக்க. அதையும் தாண்டி மண் வந்துருச்சு, அது வேறு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போயாச்சு. மீன் சாப்பாடு அருமையாக வேறு லெவலு தனுஷ்கோடியிலே சாப்பிட்டுட்டு, அதுக்கு முன்னாடியே நாங்கள் ராமர் பாதத்தை போய் சாமி கும்பிட்டோம். அதாவது அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ராமர் கோயிலுக்கு போயிட்டு ராமர் பாதத்தை தொட்டு வணங்கிட்டு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக இந்தியாவின் கடைசி இடம் என்று சொல்லக்கூடிய அரிசல் முனையை போய் பாரத பிரதமர் அவர்கள் பார்வையிட்ட இடத்தெல்லாம் பார்வையிட்டுட்டு அங்கே இருந்த எல்லா போட்டையும் பார்த்தாச்சு. அப்புறம் பார்த்தோம்னா அந்த 2 கடல் இணையிறது, பசிப்பொருள்கள் இந்திய பெருங்கடல் ரெண்டுமே இணையிற ஒரு இடம், சங்கமம். அப்போ தனித்தனியாக காட்டுது. அதே போல் பார்த்தோம்னா அந்த போட்டு தனியாக கிடந்தது. அதே மாதிரி இராணுவ தளங்கள், அதான் சாலை வேறு லெவலுக்கு போட்டிருக்காங்க. அதுவும் அந்த கடைசியாக இருக்கக்கூடிய நமது இந்தியாவின் எல்லை, அந்த தூணில் இருக்கக்கூடிய அந்த நம்மளுடைய இந்தியாவின் முக்கியமான சின்னங்கள் எல்லாத்தையும் அருமையாக பண்ண அந்த கடைசி இடம் வேறு லெவல், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போயாச்சு இதுக்கு, அந்த கலங்கரை விளக்கம். அங்கே பார்த்தா டிக்கெட் எடுத்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் மத்திய அரசு ஆட்கள் தான் ஃபுல்லாக. உள்ளே போயாச்சு. உள்ளே போனால் படிக்கட்டு வேறு லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் படிக்கட்டு அங்கேருந்து பார்க்கும்போது இது தெரியுது, நமது ஃபுல்லாக ராமநாதபுரம் சிட்டியே அப்படியே ஃபுல்லாக தெரியுது, தனுஷ்கோடியே. அதுலேருந்து பார்த்தோம்னா அங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது. இங்கே என்னென்னா நாங்கள் பார்த்தது என்னமோ விட்டாச்சு. என்னென்னு கேட்டால் மருத்துவமனை, ரயில்வே ஸ்டேஷனு, அதுக்கப்புறம் வந்து தேவாலயம், இதெல்லாம் வந்து புயலால் பாதிக்கப்பட்ட இந்த இடத்தெல்லாம் பார்த்தது. அங்கேருந்து இலங்கை அப்படியே நல்லா தெரிஞ்சிச்சு. இலங்கையோட கடைசி அந்த காற்றாலை அப்படியே தெரியுது. அது போல் இந்த கட்டடம் கட்டினது வந்து 7 கோடியே 9 லட்சத்துக்கு மேலேயாம். அந்த கல்வெட்டுலாம் வேறு பார்த்தேன். அதேமாதிரி பாதிக்கப்பட்ட வீடுகள், அந்த மக்கள் வசிக்கக்கூடிய அந்த குளிக்கிற கூட இடம் இல்லாமல் வெறும் அந்த குடிசை கொட்டாய் தான். அதுலேயும் வேறு கிளம்ப தான் சொல்கிறாங்க இடத்த விட்டு, நான் போகிறதில்ல இங்கே அதான் வேலையாகவே இருக்கா மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கூடிய நிலைமை பார்த்தேன். அதுக்கடுத்து நாங்கள் கோதண்ட ராமன் கோயிலுக்கு போனோம். அந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டால், ராமனோட தம்பி விபீஷணன் வந்து ராமனோட கை கோர்ந்து அந்த அரக்கனை வீழ்த்திட்டு ராமர் வந்து அந்த விபீஷணன், அதாவது ராமனோட தம்பிக்கு முடிசூட்டிய ஒரு இடம் தான் அந்த இடம். போல் மிதக்கும் கற்கள்னு சொல்லி வச்சு அதை வேறு கதை ஏமாற்றி அது என்னது பார்த்தா தெரியுது. அது பழைய கற்களை வச்சு நம்ம தமிழ்காரங்க ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதையும் தான் பார்த்தேன். நாங்கள் இவ்வளோ தூரம் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு மெயினாக போக வேண்டிய பார்த்தோன்னா இதுக்கு பீச்சு, அதுக்கு போகலான்னு பார்த்தா அதுவும் டைம் ஆயிடுச்சுன்னு போகிறோம் பார்த்தா சரி அப்துல் கலாம் நினைவிடத்தை பார்த்துருவோம் மெயினாக அங்கேருந்து தண்டி எடுத்து வந்தால் அங்கே 5 மணி வரை தான் இருக்கான். நாங்கள் போனது 5:30, அதனால பூட்டியாச்சு. என்னடா அது கரகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு சரி வெளியிலேருந்து பார்த்தோம். என்னடான்னா அங்கேருந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட நினைவிடத்தை பார்த்தோம். பக்கத்தில் அவரோட கல்வெட்டு, அப்புறம் அவுட்ரு, வெளிப்புறம் எல்லாத்தையும் பார்த்து நல்லா எல்லோரும் கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க, நல்லா சுற்றுலா சுற்றி பாருங்கள். அருமையான தருணம், கண்டிப்பாக எல்லோரும் போகணும். ராமரோட முழு பாலமும் இப்போ நல்லா வியூ நல்லா தெரியும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.